ஆதியாகமம் முப்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு.
என் பிதாவின் தேவனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும் என்னோடு இராமல் போனால் நீர் இப்பொழுது என்னை வெறுமையாய் அனுப்பிவிட்டிருப்பீர். தேவன் என் சிறுமையும் என் கைப்பிரயாசத்தையும் பார்த்து நேற்று ராத்திரி உம்மை கடிந்து கொண்டார் என்று சொன்னான்.
ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் யாக்கோபுக்கு சொல்றாரு, நான் உன் கூட இருப்பேன், உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், நீ போற இடமெல்லாம் நான் உன்னோட கூட வருவேன், உன்னை நான் தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவேன், உன்னை எல்லாவற்றிலும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஏற்கனவே சொல்லிட்டார். அதே வாக்குத்தத்தத்தை பிடிச்சி தான் டிராவல் பண்றார். திரும்பி கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து திரும்பி வரும்போது மாமனார் லாபான் அவனை தொடர்ந்து வந்தபோது அவர் சொன்ன ஒரு வார்த்தை பாருங்க, கர்த்தர் மட்டும் என் கூட இல்லைன்னா நீர் என்னை வெறுமையாவே அனுப்பி விட்டிருப்பி. அப்ப கர்த்தர் நம்ம கூட இல்லைன்னா என்ன நடந்திருக்கும் தெரியுமா? வெறுமை தான். குடும்பத்தில் வெறுமை, ஊழியத்தில் வெறுமை, வியாபாரத்தில் வெறுமை, ஆசீர்வாதங்களில் வெறுமை, எம்டினஸ், ஒன்றுமே இருக்காது. ஆவிக்குரிய ஆசீர்வாதம், சரீர ஆசீர்வாதம் எல்லாவற்றிலும் என்னது? வெறுமை. அந்த ஆண்டவர் என் கூட இருந்தா எல்லாவற்றையும் நிறைவாய் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர். இந்த மாதம் வெறுமைங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. உம் வெறுமைங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் நிரம்பி வழிந்து ஓடும்படி செய்வார். உங்களுடைய நன்மைகளை கர்த்தர், உலக ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் நிரம்பி வழியும்படி செய்வார். யாக்கோபு கோலும் தடியோடு புறப்பட்டு போனவனை கர்த்தர் ரெண்டு பரிவாரங்களோடு திரும்பி வர பண்ணுவாரானா. இந்த மாதம் வலது கரத்தை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கர்த்தர் என்னோடு கூட இல்லைன்னா நான் வெறுமையா இருந்திருப்பேன் அப்படின்னு ஆண்டவர் இந்த மாதம் உங்களோடு கூட பங்கும் சுதந்திரமா இருப்பாரானா. எதுலையுமே வெறுமை கிடையாது. அல்லேலூயா. எம்டினஸ்ல ரொம்ப வெறுமையா இருக்குன்னு சொல்லுவோம்ல சில நேரம், ஒரு மாதிரி வெறுமையா இருக்கு பிரதர். ஒண்ணுமே சிலருக்கு எல்லாம் இருந்தும் வெறுமையா இருக்கும், சிலருக்கு ஒன்றும் எல்லாமே வெறுமையா இருக்கும். ஏதோ ஒன்று இந்த மாதம் கர்த்தர் வெறுமையே இல்லாதபடி கர்த்தர் நம்மை நடத்த போகிறார்.